கடகராசி அன்பர்கள் பத்தி நம்ம பேசலாங்க. அதாவது நீங்க எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள். யாரையுமே அவங்க பகைத்து கொள்ளவே மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் சரிசமமாக, எப்படி வந்து அம்மா எல்லார்கிட்டையும் குழந்தைங்கிட்டலாம் சரிசமமாக பார்ப்பாங்களோ அதே மாதிரிதான் மற்றவர்கிட்டையும் கண்ணோட்டமும் இருக்கும். சிந்தனைகள் அவங்களுக்கு வந்து ஸ்லோவாக இருந்தாலும் செயல்களில் அவர்கள் புலி மாதிரி ஃபாஸ்டா செய்வாங்க. உங்களுக்கு முன்னேறக்கூடிய ஒரு சாமி அப்படின்னு பார்க்கும்போது மகாலட்சுமி தாயாரை நீங்க வணங்குங்கள். கடகராசி அன்பர்கள் பத்தி நம்ம பேசலாங்க. அதாவது நீங்க எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது கடகராசியில வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டு அதிபதியே யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான் தாங்க. சந்திர பகவான் அப்படின்னு பாக்குறச்ச யாரை குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மா தாங்க. தாயை சிறந்தது கோவிலும் இல்லை என்று சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு வந்து அவர்கள் வந்து அந்த வீட்டு அதிபதியாக இருக்கிறதுனால யாரையுமே அவங்க பகைத்து கொள்ளவே மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் சரிசமமாக, எப்படி வந்து அம்மா எல்லார்கிட்டையும் குழந்தைங்கிட்டலாம் சரிசமமாக பார்ப்பாங்களோ அதே மாதிரி தான் மற்றவர்கிட்டையும் கண்ணோட்டமும் இருக்கும். ரொம்ப யோசித்து யோசித்து தான் அவர்கள் செயல்படக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த கடகராசி அன்பர்கள் தாங்க. நிதானமாக தான் நிறைய செயல்படுவார்கள். ஆனால் வந்து என்ன விஷயம்னா சிந்தனைகள் அவங்களுக்கு வந்து ஸ்லோவாக இருந்தாலும் செயல்களில் அவர்கள் புலி மாதிரி ஃபாஸ்ட்டாக செய்வாங்க. ஏன்னா அம்மா வந்து அம்மா தான் சமைப்பாங்க, அம்மா தான் வீட்டில் எல்லா வேலையும் செய்வாங்கன்றது உங்களுக்கே தெரியும் இல்லையா? பொதுவாகவே அத்தனை பாரத்தையும் சுமக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த கடகராசி அன்பர்கள் சொல்லலாம். இது மட்டுமா அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீட்டு என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்குங்க. சரிங்க, இந்த 3 நட்சத்திரங்களுடைய கேரக்டர் அப்படின்னு பார்க்கறச்ச புனர்பூசம் என்பது குரு பகவான் சேர்ந்து, ஸோ குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகத்தையே அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அவங்க எங்கே சென்றாலும் ஒரு செல்வாக்கு, புகழ் அது நிச்சயமாக அவங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்றாலே அது உங்களுக்கு தான் பொருந்தும். ஓடி ஓடி வந்து கவனிக்கிறது, பார்க்கறது, இந்த போகும்போது சொல்லுவாங்க இல்லையா, ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு வருவாங்கன்ற அளவுக்கு போகிற வரைக்கும் போய் சேர்ந்துட்டிங்களான்ற அளவுக்கு அவங்க ஒரு கவனிப்பு இருப்போம். நல்லபடியாக போயிட்டீங்கன்னா சீட்டு கிடச்சிதான்ற அளவுக்குலாம் நல்லா விசாரிக்கக்கூடிய ஒரு நபர்கள் என்று பார்த்தீங்கன்னா அது கடகராசி அன்பர்கள் என்று சொல்லலாம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே அந்த கோபன்றதே வர்றது ரொம்ப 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 கம்மி. பிடிக்கலைனாலும் ஒதுங்கிடுவாங்களே தவிர்த்து அந்த கோபத்தை வெளிப்படுத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி அசிங்கப்படுத்தி அந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக ஒதுங்கிடுவாங்க, நகர்ந்துருவாங்களே தவிர்த்து அவங்கள வந்து புண்படுத்தக்கூடாதுன்ற ஒரு காரணம். ஏன்னா அவங்க ஹர்ட் ஆகக்கூடாதுன்ற விஷயத்துல அவங்க ரொம்ப தெளிவாகவே இருப்பாங்க. கொஞ்சம் நிதானமாக இருக்கிறதுனால அவங்க எல்லாமே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மனப்பக்குவமான ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது கடகராசி என்று சொல்லலாம். சரிங்க, அதுக்கு அடுத்ததுல அது என்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதில் வந்து பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் வந்து கடகராசியில் பூசம் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. பொதுவாகவே பாருங்களேன், இந்த கடகராசி அன்பர்கள்லாம் பொதுத்துறையில் ரொம்ப ஷைன் ஆகக்கூடிய ஒரு நபர்கள் என்று சொல்லலாம். அரசியல்வாதியாக இருக்கலாம், நடிகர்களாக இருக்கலாம். அதே மாதிரி வந்து அந்த சந்திரனாலும் அதுவும் கலைக்கு அதிபதி தாங்க. ஸோ சந்திர பகவான் அவர்களுக்கு ஆட்சி அந்த வீட்டு அதிபதி. ஸோ கடக ராசி யாருன்னு பொழுது நிச்சயமாக அவங்க வந்து சந்திர பகவானே அங்கே ஆட்சி பெறுவதால் நிச்சயமாக அவர்களுக்கு வந்து எண்ணங்கள் என்ன மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கலைத்துறையில வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து முன்னேற்றம் காண வேண்டும்ன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். இன்னும் கேட்டு பார்த்தீங்கன்னா நிறையா பெரிய பெரிய பிரபலங்கள், பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் அந்த லெவலுக்கு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த சந்திரனுடைய நட்சத்திரமாகவோ அல்லது ராசியாகவோ இருக்கிறவங்களுக்கு இது அதிகமாகவே அவங்களுக்கு வந்து பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. இவங்க வந்து வெளிநாட்டில் வியாபாரம் செய்வது அல்லது உள்ளூரில் பெரிய அளவில் இருக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி. வெளியூர் போய் பயணம் செய்யணும், இந்த பயணங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது வெளிநாடு சுற்றுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்குங்க. அது பூச நட்சத்திரக்காரங்கன்னு சொல்லவே வேணாம், நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய தொழிலும் வந்து வெளியே சென்று அது இப்போ பாருங்க, படப்பிடிப்புக்கு எங்கே போவாங்க, ஃபாரின், இந்த நடிப்பு துறையில் இருக்கோம், நிச்சயமாக வெளிநாடு அது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ வந்து அவங்க வந்து ட்ராவலிங்லேயே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் அப்படின்னா டூர்ஸு, ட்ராவல்ஸ் இது மாதிரியான விஷயங்களை கடகராசி அன்பர்கள் செய்தால் மிக சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. சரிங்க, அடுத்த நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்க்கறச்ச அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில்யம். ஆயில்யம் என்பது புதனும் சந்திரனும் சேர்ந்து இப்போ இருக்கிற மாதிரி. ஏன்னா அப்படின்னா கடகம் நம்ம வந்து சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம், ஆயில்யம் எது அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவானை குறிக்கக்கூடிய ஒரு விஷயங்க. சரிங்க, இந்த இரண்டு காம்பினேஷன்ஸ்லாம் வரும்போது என்ன மாதிரியான பலன்கள் அவர்களுக்கு கிட்டும் என்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிச்சயமாக அவர்களுக்கு வந்து இந்த வியாபார சிந்தனைகள் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டல் இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து உசிதமான தொழில் கூட சொல்லலாம். பெட்ரோல் பங்க்கு இது மாதிரி என்ன லிக்விட் ஐட்டம்ஸ் இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே அமையுங்க. அது கடகராசி அன்பர்களுக்கு கேட்கவே வேணாம். வந்து அவங்களுக்கு இந்த தொழிலும் நல்லாயிருக்கும், அவங்க எதை செய்தாலுமே தொட்டது துலங்கும்ன்ற மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு ராசினால அவ்வளோ சீக்கிரம் அவங்க தோற்று போகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு ராசிங்க நீங்கள். சரிங்க, உங்களுக்கு வந்து எந்த கடவுள் மிக உசிதமானது, எதை நீங்கள் கும்பிடும் பொழுது, எந்த கடவுளை நீங்கள் வழிபடும் பொழுது அதிகமான உங்களுக்கு செல்வங்கள் பெருகும் மற்றும் உங்கள் வாழ்க்கையில வந்து முன்னேற முடியும் என்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு முன்னேறக்கூடிய ஒரு அந்த பாக்கியமான ஒரு சொல்லுவாங்களே அதிர்ஷ்ட சாமி அப்படின்னு பார்க்கும்பொழுது மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வணங்குங்கள். நிச்சயமாக நீங்கள் பெரிய அளவிற்கு நீங்கள் செல்வந்தராக ஆவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் கடகராசிக்கு சந்திரன் தான் அதிபதி. அந்த வீட்டு அதிபதியாக எந்த கடவுள் எந்த கோவில் இருக்கு ஸ்தலம் என்று பார்க்கும்போது திருப்பதி, அதாவது பெருமாள் கிட்ட நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம் சொல்லலாம். அங்கேயே தாயாரையே நீங்கள் தரிசியுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் உயரும். வாழ்த்துக்கள்.